من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுவார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இரண்டு மகன்களை தருகிறான். ஒருவர் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், ஒருவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்காவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடியமர்த்துகிறார்கள். அங்கே அரபு குலம் உருவாகிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடித்து மிகப்பெரிய அளவிற்கு சந்ததி வருகிறது. நீண்ட நெடிய காலத்திற்கு பின்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தில் கடைசி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வருகிறார்கள். அதற்கிடையே இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் சாம் தேசத்திலே, பாலஸ்தீனத்தை உள்ளடக்கிய அந்த சாம் தேசத்திலே எண்ணற்ற நபிமார்களை அல்லாஹு தாலா இஸ்ரவேலர் சமூகத்திற்கு வழங்குகிறான். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பெருமளவு செய்திகள் எதுவும் இல்லை. அவர் நபியாக இருந்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாக இருந்தார். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்ஹாக்கை பற்றி நற்செய்தி சொன்னார். இது போன்ற செய்திகள் தான் இருக்கிறது. அதே போல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய செய்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றோடு தொடர்பு கொண்டதாக நேற்றைய தருணம் நான் சொன்னதோடு எனது நிறைவு பெறுகிறது. அதற்கடுத்ததாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு என்பது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றோடு தொடர்பு உடையது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்லும் பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறும் சேர்ந்து வந்துவிடும். அல்லாஹ் தாலா திருமறையினுடைய பனிரெண்டாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தின் பெயரே யூசுப். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வசனத்தை, அத்தியாயத்தை, வரலாற்றை அல்லாஹ் தாலா நமக்கு சொல்லும் பொழுது அழகாக எடுத்து இயம்புகிறான். நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க அஹ்சனுல் ஹசஸ் பிமா அவுஹைனாக இலைக்க ஹாதல் குர்ஆன். நபியே, இந்த குர்ஆனை நாம் உமக்கு அறிவிப்பதன் மூலமாக மிக அழகிய வரலாற்றை எடுத்துரைக்கிறோம் அப்படிங்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லும் பொழுது வேறு எந்த நபிமாருடைய வரலாற்றை சொல்லும் பொழுது சொல்லாத ஒரு தனித்துவமான சொல்லை சொல்லி காட்டுகிறான்.
அழகான வரலாறு. ஏன்னா இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இந்த ஆபத்தான விஷயத்தை கடப்பது என்பது மிக மிக அழகானது. இந்த அழகான வரலாற்றை உமக்கு நாம கூறுகிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிவிட்டு, இன் குந்த மின் கபிலிஹி லமின காஃபிலின், இதற்கு முன்னால் இதை பற்றி நீங்கள் அறியாதவராக இருந்தேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாதவர்களாக இருந்தார்கள். உமக்கு நான் தான் இந்த அழகிய வரலாற்றை சொல்லி காட்டுகிறோம் என்று அல்லாஹ் தஆலா ஒரு அழகான ஒரு முன் உதாரணத்தோடு இந்த வரலாற்றை ஆரம்பிக்கிறார். நபி யூசுப் கொஞ்சம் அமைதியார். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கிறார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனாக இருக்கிறார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இரண்டு மனைவிமார். அவருடைய மூத்த மனைவியின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒரு பத்து ஆண் மக்களை தருகிறான். இரண்டாவது மனைவி மூலமாக ரெண்டு ஆண் மக்களை தருகிறான். அதுல முதலானவர் யூசுப், அவருடைய தம்பி புன்யாமின். இந்த ரெண்டு பேர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் புன்யாமினும் ஒரே தாய்க்கு பிறந்தவர்கள். ஏனைய பத்து சகோதரர்களும் இன்னொரு தாய்க்கு பிறந்தவர்களாக இருக்கிறான். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவை குறித்து தன்னுடைய தந்தையிடத்தில், சிறு பிள்ளையாக இருக்கிறான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், விளையாடக்கூடிய சின்ன பிள்ளையாக எனது இருக்கிறாங்க. கனவு வருகிறது. கனவை தன்னுடைய தந்தையிடத்தில் கூறுகிறார், என்னுடைய அருமை தந்தையே, நான் பதினோரு நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் எனக்கு பணிவதாக நான் கனவு கண்டேன் அப்படின்னு என்ன பண்றாங்க, தன் தந்தையிடம் எடுத்து சொல்லுகிறார். எத்தனை சொல்றாங்க? என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்கள் எனக்கு பணிகிறது, சூரியனும் எனக்கு பணிகிறது, சந்திரனும் எனக்கு பணிகிறது அப்படின்ற தகவல் என்ன பண்றாங்க, தன்னுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னோன்னே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் உடனே சுதாரித்து மகனுக்கு சொல்லுறாங்க, உன்னுடைய கனவை குறித்து உன்னுடைய சகோதரருக்கு நீ சொல்லிவிடாதே, உன்னுடைய விஷயத்தில் அவர்கள் பொறாமை கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே என்ன பண்ணாத, இந்த கனவு குறித்து, ஏன்னா கனவிற்கான விளக்கம் என்பதை நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான். இன்னும் சொல்லப்போனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இது சிறப்பு தகுதி. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பொறுத்த மட்டில் அல்லாஹ் தஆலா பிறர் காணக்கூடிய கனவு, அவர் கண்ட கனவு மாத்திரமல்ல, பிறர் காணக்கூடிய கனவிற்கும் விளக்கம் சொல்லக்கூடியவராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிவார்ந்தவர்களாக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், ஒரு ஆக்கி வைத்து அவர்கள் சிறப்பு தகுதியை தரான். இந்த செய்தியை அத்தாவோட சொல்லும்போது அத்தா என்ன சொல்றாரு, இது உன்னோட வச்சுக்க, ஏன்ட்ட சொன்னதோட நிப்பாட்டிக்க, உன்னுடைய ஏனைய பத்து சகோதரர் இருக்கிறாங்கல்ல அவங்ககிட்ட சொல்லிடாத, அவங்க பொறாமை கொண்டு உனக்கு எதிராக ஏதேனும் என்ன பண்ணுவாங்க, சரி சதி செய்துவார்கள் என்று என்ன பண்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கிறாங்க. இந்த பத்து சகோதரர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல எப்பொழுதுமே ஒரு பொறாமை இருக்கிறது. ஏன் அப்படின்னா இவங்க பத்து பேரும் ஒரு குரூப், யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் புன்யான் என்பவரும் என்னது அவங்க ரெண்டு பேரும் என்னது ஒரு குரூப்பா இருக்கிறாங்க. பொதுவாகவே நிறைய பிள்ளைகள் இருந்தாலும் கூட பெற்றோருக்கு ஏதாவது ஒரு சில பிள்ளைகள் மீது பாசம் அதிகமாக இருக்கும்.
உரிமையில மாறவே கூடாது. பிள்ளைக்கு பாசத்தின் காரணமாக ஒரு பிள்ளைக்கு பத்து ரூபா, ஒரு பிள்ளைக்கு இருபது ரூபா கொடுக்கவே கூடாது. ஒரு பிள்ளைக்கு ஆயிரம் ரூபா ட்ரெஸ், ஆம்பளை பிள்ளைக்கு ஆயிரம் ரூபா ட்ரெஸ் எடுத்தால் பொம்பளைக்கு ஆயிரம் ரூபா, பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபா ட்ரெஸ் எடுத்தால் ஆம்பளை பிள்ளை ஆயிரம் ரூபா ட்ரெஸ், அப்படி நீதமாக இருக்கணும். அது வேற விஷயம். பாசம் என்பது ஒருத்தரை விட ஒருத்தர் என்னது மிகுதியாக தான் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாலு பெண் குழந்தைகள் இருக்காங்க. நாலு பெண் குழந்தைகள் ரசூலுல்லாஹ் யாரை அதிகமாக நேசிச்சாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அது அல்லாஹ் தரக்கூடியது. அன்பு என்பது, நேசம் என்பது அல்லாஹ் தான் என்னது ஒவ்வொரு மனிதனுக்கு தரான். ஃபாத்திமா என் ஈரக்குலை என்று என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற பெண் மக்களை சொல்வதை விட உங்களை சிறப்பித்து சொல்றாங்க. அந்த அடிப்படையில் இவர் கடைசி பிள்ளை. இவங்க பத்து பிள்ளை ஆரம்பத்திலே பிறந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேர் என்னது அடுத்து கடைசி வந்தனால இந்த ரெண்டு பேர் மீது என்னவா இருக்கு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த இயற்கையிலே எல்லா மனிதனும் இருக்கிற மாதிரி ஒரு செல்லம் என்னது இருக்குது. இது எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா அவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு என்னது பொறாமை ஏற்படுகிறது. எப்போ பார்த்தாலும் நம்ம அத்தா யூசுஃபை தான் தூக்கி தூக்கி வச்சு பேசுறாரு. அது புண்ணியாமின்னு இருக்கிறாரு. புண்ணியாமினை விட யாரை தூக்கி வச்சு பேசுறாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி வச்சு பேசுறாரு. அவர் மீது பாசம் செலுத்துகிறாரு. நாம இதுக்கு எதிராக ஏதேனும் ஒரு சதி செய்யணும் அப்படின்னு என்ன பண்றாங்க இந்த பத்து பேர் மசூரா பண்றாங்க. மசூரா பண்ணா அதுல ஒருத்தர் சொல்றாரு, இவரை ஆளை காலி பண்ணிடுவோங்கிறாங்க. பொறாமை எங்க கொண்டு போய் சேர்க்குது பார்த்தீங்களா? அதனால தான் இஸ்லாம் பொறாமை படுவதை தடுக்க செய்யும். பொறாமை யார் மீதும் கொள்ளக்கூடாதுங்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒருத்தருக்கு அல்லாஹ் கல்வியை வழங்கி அந்த கல்வியை பிறருக்கு போதிக்கிறார்ல, அவர் மீது பொறாமை கொள்ளலாம். எப்படி பொறாமை கொள்ளலாம்? அவருக்கு வழங்குற மாதிரி எனக்கும் கல்வியை வழங்கியிருந்தா நானும் நல்ல விதையா நாலு பேர்த்துக்கு சொல்வேன்ல அப்படி நினைக்கணும். அதே மாதிரி சிலருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருப்பான். அந்த செல்வத்திற்காக பொறாமை கொள்ளக்கூடாது. அந்த செல்வத்தை வைத்து அவர் தர்மம் செய்வார்ல, அதை பார்த்து எனக்கும் அல்லாஹ் நிறைய செல்வத்தை கொடுத்திருந்தா நானும் அவர் மாதிரி தர்மம் செய்வேனே. இப்படி நல்ல விஷயத்தில் இந்த இரண்டு விஷயத்தில் பொறாமைப்படலாமே தவிர வேறு எந்த உலகியல் விஷயத்தை என்ன பண்ணக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. பொறாமை என்பது மனிதனை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு என்னது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மோசமான பண்புங்கிறது என்னது நம்ம பார்க்க முடியுது. அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தகுதியை கூட கொடுத்துருப்பான். ஒருத்தர் நல்லா படிப்பார், ஒருத்தர் முட்டி முட்டி படித்தாலும் மண்டையில் ஏறாது. அதுக்காக படிக்கிறவனை பார்த்து என்னது என்னடா இவனுக்கு மட்டும் அறிவு இருக்கு, இவனை எப்படியாவது நம்ம அப்படி நம்ம நினைச்சிடவே கூடாது. இந்த பொறாமை அப்படி நினைக்க வைத்தாலும் பொறாமை நம்ம என்ன பண்ணக்கூடாது, படக்கூடாது. அல்லாஹ் பாக்கியத்தை வழங்கியிருக்கான், நமக்கு வேற ஒரு தகுதியை வழங்கியிருப்பான், இன்னொருத்தருக்கு வேற ஒரு தகுதியை வழங்கியிருப்பான். அப்படித்தான் நம்ம நினைக்கணுமே ஒழிய நம்மை விட ஒரு உசந்தவர் நமக்கு இல்லாத அவருக்கு இதுக்கு, அதனால அவரை எப்படியாவது கீழே கொண்டு வரணுன்ற அடிப்படையில் பொறாமை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கொல்லக்கூடாது. அப்போ இவங்க பொறாமை கொண்டு என்ன பண்றாங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாமை காலி பண்ணிடுவோம், கொலை செஞ்சிருவோம், அல்லது எங்கிட்டாவது தூக்கி எரிஞ்சிருவோம், எங்கேயாவது கண்காணாத தேசத்துல தூக்கி எரிஞ்சிருவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, மஷூரா பண்றாங்க. அந்த பத்து பேர்ல ஒரு ஆள் சொல்றாரு, வேண்டாம் வேண்டாம், கொலையெல்லாம் வேண்டாம், அவ்வளவு படுபாதகமான காரியத்தெல்லாம் செய்ய வேணாம், போற வழியில எங்கேயாவது நம்ம என்ன பண்ணுவோம், கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு போயிடுவோம், எங்கிட்டாவது யாராவது தூக்கி என்ன பண்ணிடுவாங்க, எப்படியாவது வளர்த்துக்கிடுவாங்க, நமக்கு தொந்தரவு நீங்கிருச்சு.
நம்ம அத்தாவுடைய பார்வை என்னது நம் மீது வந்துடும். அப்போ நமக்கு எல்லாமே தேவைகள் எல்லாம் கிடைக்கும், அத்தாவுடைய பாசம் என்னது நமக்கு கிடைக்கும். என்ன பண்ணுறாங்க, பிளான் பண்ணோடனே மஷூரா செஞ்சு எல்லாரும் ஓகேன்றாங்க. இப்போ அத்தாட்ட வந்து கேட்குறான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, அத்தாவே நாங்கள் யூசுஃபை கூட்டிகிட்டு விளையாடுவதற்கு போகிறோம் அப்படிங்கிறார். அவர் மறுத்துறார், வேணாப்பா உங்களை நம்பி என்னது பிள்ளையை விட முடியாது. ஏன்னா அவர் தெரியும்ல இந்த பத்து பேர் ஹராம் ஜாதி பிடிச்சவங்க, இவங்க யூசுஃபை என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாருன்னா உங்களை நம்பி கொடுக்க முடியாது, அனுப்ப முடியாது அப்படின்றார். அவர் சொல்றாரு, நீங்கள் தைரியமாக அனுப்புங்க, நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களோடு வந்தால் நல்லா ஜாலியாக விளையாடுவார், நல்ல உணவுகளை எல்லாம் சாப்பிடுவார், நாங்கள் கண்ணும் கருத்துமாக கவனமாக அவர் என்ன பண்ணிடுவோம், பாதுகாத்துக் கொள்கிறோம் அப்படின்னு ஒன்று யூசுஃப் அலை அத்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ஓனாய் அடிச்சதுமே நான் பயப்படுறேன். ஏன்னா பாலைவனம் தானே, பாலைவனத்தில் இருக்கக்கூடிய மிருகங்களும் மிக முக்கியமான மிருகம் என்னது, ஓநாய். வேட்டையாடக்கூடியது. ஆடு மாடுகள் என்னது விட்டுறாது. தனியாக ஒரு சின்ன பிள்ளை மாட்டிக்கிச்சு என்ன பண்ணிடுவோம், வேட்டையாடிடும். அது ஒரு சின்ன பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஓநாய் தின்றும் நான் பயப்படுறேன் வேணான்னு இவங்க அப்படியே அத்தாவை கன்வின்ஸ் பண்ணி, நாங்களாச்சும் பொறுப்பு, அப்படி தம்பியை நாங்கள் விட்டுருவோமா, தம்பியை நாங்கள் விட்டுட்டா நாங்கள் தானே நஷ்டவாளி ஆயிடுவோம், கவலைப்படாமல் எங்கிட்ட அனுப்புங்கன்றாங்க. சரி என்ன பண்ணுறாரு யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிச்சு வச்சுறாரு. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிக்கிட்டு பத்து பேர் என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க. போனால் போகிற வழியில் என்னது, ஒரு அவங்களுடைய ஊர் எல்லையை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல என்ன பண்ணுறாங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி எறிஞ்சிடறாங்க. சட்டையை மட்டும் கழட்டிடுறாங்க. தூக்கி எறிஞ்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, வர்ற வழியில் அத்தாட்ட என்னது ஆதாரப்பூர்வமாக சொல்லணும்ல, சும்மா சொல்லி தப்பிச்சிட முடியாதுன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு மிருகத்துடைய ரத்தத்தை எடுத்து சட்டையில் தடவிடுறாங்க. சட்டையில் தடவி அத்தாட்ட வந்து சொல்கிறாங்க, அழுதுகிட்டே வர்றாங்க, நைட்டில் வர்றாங்க. அழுதுகிட்டே வந்தோன்னு யூசுப் அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பதறிடுச்சு, போச்சு என்னமோ நடந்துருச்சு போல இருக்குன்னு நினைக்கிறேன், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணோம் தான், எங்கள் பொருட்களை எல்லாம் பக்கத்தில் வச்சுருந்தோம், அதுக்கு பக்கத்தில் யூசுஃபை உட்கார வச்சுருந்தோம் பாதுகாப்புக்காக. நாங்கள் விளையாட்டு வரும்போது ஓனாய் தூக்கிட்டு போயிருச்சு, நாங்களும் விரட்டி எவ்வளோ தூரம் முடியுமோ ஓடணும், முடியவே இல்லை, கடைசியில் ஓனாய் சாப்பிட்டுருச்சு. இந்தாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டைன்னு ரத்தம் சோய்ந்த சட்டை என்ன பண்ணுறாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆடையை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அழுறாங்க. அழுதுட்டு சொல்கிறாங்க, உங்களுடைய உள்ளங்கள் ஒரு காரியத்தை உங்களுக்கு அழகாக ஆக்கிருச்சு. அப்போ நீங்கள் உங்கள் தம்பி மா தம்பிக்கு எதிராக என்ன பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று செஞ்சிட்டீங்க, அதை செய்வதை என்ன ஆயிடுச்சு, உங்கள் உள்ளங்கள் வந்து இது நல்ல காரியம் மாதிரி என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு ஆக்கிருச்சு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க சொல்லிவிட்டு, இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் நான் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அழகான பொறுமையை நான் என்ன பண்ணுவேன், கை கொள்வேன் என்பதாக என்ன பண்ணுறாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செஞ்சிடறாங்க, என் பிள்ளை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, இறைவா நீ தான் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த விஷயத்தில் தன் மகனுடைய விஷயத்தை என்ன பண்றாங்க, பொறுமையாக நான் இருப்பேன் அப்படின்னு என்ன பண்றாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இப்போ என்ன ஆச்சு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிணத்துல விழுந்து கிடக்குறாங்க. கிணத்துல இருந்து வெளியே வர பெரிய கிணறு, பாலைவனத்தில் பயணம் போகக்கூடிய ஒரு மக்கள் கூட்டம் போய்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி இறைக்கிறக்காக வாளியை தூக்கி போட்டால் கிணத்துக்குள்ள யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறார். பார்த்தோன்னே ஆஹா ஒரு சிறுவன் இருக்கிறார், ரொம்ப அழகான சிறுவனாக இருக்கிறாரே, இவர் எடுத்தால் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவரை எடுத்து தங்களுடைய பொருட்களோடு என்ன பண்ணுறாங்க, மறைத்து வைத்து கொண்டு கொண்டு வந்துடுறாங்க. வந்து எங்கே வந்துடுறாங்கன்னா மிஸ்ருக்கு வர்றாங்க. எகிப்து இருக்கு இல்லையா, எகிப்து தேசத்துக்கு என்ன பண்ணுறாங்க வர்றாங்க. வந்தால் அந்த காலத்தில் அடிமை முறை இருந்தது.
ரசூல்லா காலத்துல தான் மெல்ல மெல்ல என்னாச்சு, இந்த அடிமை முறை ஒழிக்கப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்றாங்கன்னா சில வெள்ளி காசுகளுக்கு யாரை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வித்துறாங்க. ரொம்ப அற்பமான காசு. அல்லாவே சொல்றான், இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமை விற்கக்கூடிய விஷயத்தில் அவர்களுக்கு பணத்தாசைலாம் ஒன்றும் இல்லை, நிறைய காசு வாங்கி வித்துருக்கலாம், ஆனால் விற்கல. என்னமோ அவரை வித்துறணும்னு நினைச்சு என்ன பண்ணிடுறாங்க, சில அற்பமான வெள்ளி காசுகளை கொடுத்து என்ன பண்ணி வாங்கி என்ன பண்ணிடுறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம்னு வித்துறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வாங்கிட்டு போனவர் யாருன்னா எகிப்தில் உள்ள அந்த அரசனுக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர். பெரிய இடம் எகிப்து வந்து பெரிய தேசம். எகிப்துடைய அரசவையில் அமைச்சராக இருக்கக்கூடியவர் என்ன பண்றாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெள்ளிக்காசை கொடுத்து வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து மனைவிட்ட சொல்றாரு, இவரை நான் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இவரை நல்லபடியா வச்சுக்கோ, மரியாதையுடன் நடத்து, இவர் நம்ம மகன் போல வச்சுக்கிருவோம், நாளைக்கு நமக்கு இவர் உதவுவார் அப்படின்னு என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவிட்ட சொல்றாரு. எப்படி நடத்தணுமா, மரியாதையோட நடத்தணும், நல்லபடியா நடத்தணும், நம்ம மகன் மாதிரி என்னது வச்சு பாதுகாக்கணும், அவர் நாளைக்கு என்ன பண்ணுவாரு, நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு என்ன பண்றான் அவர் சொல்லி மனைவிட்ட என்னது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறு பிள்ளையா இருக்கிறாங்க ஒப்படைக்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வளர்கிறார். அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வளரக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் தாலா அவருக்கு என்னது மிகப்பெரிய பாக்கியமான ரெண்டு விஷயங்களை என்ன பண்றான் அல்லாஹ் தாலா தருகிறான். அதையும் திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது வலம்மா பலஹ அஷத்துஹு ரைத்தஹு ஹுக்குமன் வ இல்மன், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பருவ வயதை அடைந்த பொழுது அவர்களுக்கு கல்வியையும் அதிகாரத்தையும் வழங்கினோம் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. எதை வழங்கினான்? கல்வியையும் அதிகாரத்தையும் வழங்கினான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னொரு இடத்துல, அது பின்னாடி நம்ம சொல்லும்போது சொல்லுவோம், ரொம்ப அழகான தோற்றமுடையவராக, எந்த நபிக்கும் சொல்லாத அளவுக்கு அவ்வளவு அழகான தோற்றமுடையவராக என்னது யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்ததா சொல்றான். பொதுவாகவே அழகு இருந்தால் அறிவு இருக்காது. நல்லா கவனிச்சிட்டீங்களா? ரொம்ப அழகா இருப்பார் ஒரு ஆணோ பெண்ணோ, அப்பா என்ன அழகு, இவரை மாதிரி அழகு இருந்தா அப்படின்னு நாமளே மயங்கி மெய் மறக்கக்கூடிய அளவுக்கு என்னது அழகை பாராட்டுவோம். ஆனால் மண்டை காலியா இருக்கும். அழகு இருக்கிற இடத்து என்னது அறிவே இருக்கிறாது. ஆக பூம்பட்டியார் நல்லா பார்த்துருக்கோம்ல, ரொம்ப அழகான பொண்ணா இருப்பா, ரொம்ப குரங்கு மாதிரி எவனோ ஒருத்தர் ஓடி போயிடுவான். பார்க்குறோமா இல்லையா? அறிவு வேலை செய்யாது. அப்போ அழகு இருக்கிற இடத்துல என்னது பெரும்பாலும் அறிவு இருப்பது இல்லை, நிதர்சனமான உண்மை. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல அழகும் இருந்தது, அறிவும் இருந்தது. அல்லாஹத்தால் அதிகாரத்தை கொடுத்தாங்க, செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார். வளர்ந்து வந்தாலும் அமைச்சருடைய வீட்டில் தானே வளர்றாரு. அப்ப அமைச்சருடைய வீட்டில் வளர்னா அரசவையில் அவருக்கு என்ன இருக்கும், நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கும், அல்லாஹ் ஒரு கண்ணியத்தை கொடுப்பான். இப்போ இவங்க சகோதரர் என்ன நினைச்சாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாமை தூக்கி போட்டுட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை, எங்கிட்ட எப்படியாவது போகட்டும்னு நினைச்சாங்க. ஆனா அல்லாஹத்தால் எப்படி கண்ணியத்தை கொடுக்குறான் பாருங்க. இவங்க ஒரு சூழ்ச்சி செய்கிறாங்க, அல்லாஹ் என்ன பண்றான், வேற ஒரு சூழ்ச்சி செஞ்சு ஒரு நல்ல இடத்துல அவர் என்னது வளர செய்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றான்னா நல்ல வாலிபராக வளர்ந்து வருகிறார். அல்லாஹ் தாலா இப்பொழுதுதான் ஒரு சோதனையை கொண்டு வந்து நிப்பாட்டம். நல்லா வளர்ந்து வந்தா எந்த அம்மா அவரை வளர்த்தார்களோ, எந்த அமைச்சருடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை மகன் போல வளர்த்தார்களோ அவரே அவர்களை தப்பா அடைவதற்கு நினைக்கிறார்.
யார் நினைக்கிறா? வளர்த்தவர்களே, பெத்த பிள்ளை இல்லைல்ல, வளர்த்த பிள்ளை அப்படின்ற அடிப்படை என்ன நினைக்கிறான்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு அப்படின்னது அவர்களை ஈர்க்குது. வயசு வேறு தானே. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கிறார்கள் என்றால் அவங்க வயசுல கூட இருப்பாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா வீட்டுக்கு வர்றாங்க. இவங்களுடைய அழகுல மயங்கி அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த அம்மா அமைச்சருடைய மனைவி என்ன பண்றாங்கன்னா அடைய முயற்சித்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நோக்கி வர்றாங்க. எந்த அளவுக்கு புலம் இருக்கிறது, அந்த அம்மாவும் அழகானவங்க, நல்ல வசதியும் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி யார் அழைக்கிறாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து தவறான உறவுக்கு என்ன பண்றாங்க, அழைக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை குறித்து அஞ்சுகிறார். அல்லாஹ்வை குறித்து என்ன பண்றாங்க, அஞ்சு விட்டு அல்லாஹ் தாலா என்னுடைய தங்குமிடத்தை அழகாக ஆக்கியிருக்கிறான், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று என்ன பண்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. எனக்கு அல்லாஹ் தாலா ஒரு நல்ல இடத்தை தந்திருக்கிறான், நான் அதற்கு மாத்தமாலாம் செய்ய மாட்டேன். அநியாயக்காரர் யாராக இருந்தாலும் சரிதான், அவர்கள் இழிவுதான், அல்லாஹ் அவர்களை காப்பாற்ற மாட்டான் அப்படின்னு என்ன பண்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அம்மாவை விட்டு என்ன பண்றாங்க, விலகி ஓடுறாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலவந்தமாக அந்த அம்மா என்ன பண்றாங்க, உறவுக்கு அழைப்பதற்காக விரட்டுகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஓடுறாங்க. வரலாற்றிலேயே இதுதான் என்னது ஆக ஒரு மொத்தத்திலும் முரணான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா ஆண்கள் தான் பெண்கள் விரட்டி பார்க்கணும். இன்ன வரைக்கும் அப்படித்தானே. நம்முடைய இந்தியா என்பது பெண்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு தேசமா இருக்கிறது. பெண்களை விஷயத்தில் அவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பதை நாம் என்ன பண்றோம், தொடர்ச்சியா பார்க்கிறோம். மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், எந்த வன்மத்தின் பெயராலும் முதல் முதலாக ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை எப்படி பாதிக்க நினைக்கிறானா, பொம்பளை பிள்ளை தான் கை வைக்கிறான். அடுத்த சமூகம் பிடிக்கலையா, அவன் விஷயத்தை என்னது, மொதல் அவங்க வீட்டு பெண்களை மானபங்கப்படுத்தணும். பார்த்தோம்ல மணிப்பூர்ல, உலகத்திலே இந்தியாவை தவிர இது மாதிரி எந்த நாட்டிலும் இப்படி ஒரு கேடுகட்ட விஷயம் நடந்தது. நம்ம ஆளுங்க எலெக்ஷன் அறிவிச்சுன்னு அஞ்சு இடம் வந்தார் மோடி. சரக்கு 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 என்னது செருப்பு தே என்ன பண்றாரு, ஏர்போர்ட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னது அஞ்சு இடம் வந்துட்டார் தமிழ்நாட்டுக்கு இதுக்கும். அட இங்கே வெள்ளத்தில் மிதந்துகிட்டு இருக்கான். டிசம்பர் மாசத்துல தென் தமிழகமே பாதிக்கப்பட்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் வட தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்குது, அதை பார்க்க வரல. மணிப்பூர்ல ஒரு சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்கு, அதை பார்க்க வரல. ஓட்டுனே பல்ல இழிச்சுக்கிட்டு ஆஹான்னு பிசாசு மாதிரி என்னது ஓடி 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 வர்றதை நம்ம பார்க்கிறோம். இப்படி இங்கே இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ ஆண்கள் பெண்களை பலவந்தப்படுத்தக்கூடிய நிலை இன்றைக்கு சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல தலைகீழாக மாறி இருக்கிறது. இவர் அல்லாவை அஞ்சி தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஓடுகிறார். இஸ்லாம் கற்பை உலகத்திலேயே பொதுவாக வைத்தது இஸ்லாம் ஒண்ணுதான். நீங்க அதை மன ஆளை பதிவு வைத்து எங்க வேணா எடுத்துங்க, கற்புனா பொம்பளை பிள்ளைக்கு தான் சொல்லுவான். நீ பார்த்து நடந்துக்கம்மா, நீ ஒழுங்கா இருந்துக்கம்மா, அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் என்ன வேணா பண்ணலாம். அப்ப ஆம்பளை பிள்ளை கற்பு கிடையாதா? ஆம்பளை பிள்ளை எத்தனை பிள்ளை என்ன வேணாலும் செஞ்சாலும் பரவாயில்ல, அவன் ஆம்பளை பிள்ளை, அது திமிரு தானே. ஆனா பொம்பளை பிள்ளை லைட்டா ஏதாச்சும் ஒன்று இறங்கி வச்சிருக்கான், ஐயோ போச்சே ஆச்சே போச்சேன்னு கத்துவான். ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுன்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கற்பு நெறியில வாழும்.
ரெண்டு பேருக்கும் யூனிஃபார்ம் வைக்கிது. ரெண்டு பேரையும் பார்த்து சொல்லுது, கண்களை தாழ்த்திக்கொள், உங்களுடைய பார்வையை தாழ்த்திக்கொள், உங்களுடைய மானத்தை பேணி பாதுகாத்துக் கொள் என்றது ஆணுக்கும் சொல்லுகிறது, பெண்ணுக்கும் சொல்லுகிறது. இதை அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தை நம்ம காட்டுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் செல்வமும் குலமும் அழகும் நிறைந்த ஒரு பெண் தன்னை அழைக்கும் பொழுது அல்லாஹ்வை அஞ்சி விரண்டு ஓடுகிறாங்க. இந்த அம்மா விடாம விரட்டுது. விரட்டுனா ஒரு கட்டத்தில் வாசல் கிட்ட வரும் பொழுது இந்த அம்மா பலவந்தப்படுத்த என்னது யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பிடிக்கிறாங்க. சட்டை பின்பகுதியில் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை மாட்டிக்கிறது. பிடிச்சி இழுத்தா சட்டை டர்ருன்னு கிழிஞ்சிடும். கரெக்டாக சட்டை கிளிய அவருடைய கணவர் உள்ள நுழைய அப்படி சந்தர்ப்பம் எப்படி இருக்குது, மிக பயங்கரமா இருக்கிறது. அப்படி பார்த்து அவர் மறந்து போய் நிற்கிறார். என்ன நடக்குது அப்படின்னது அமைச்சர் சொல்லும்போது அப்படியே உல்டாவா அந்த அம்மா மாறுறாங்க. உங்களுடைய மனைவியை தவறான முறைக்கு அழைக்கக்கூடியவருக்கு என்ன தண்டனை? எப்படி இதுல ரொம்ப கவனிக்கணும். இந்த மாதிரி கெட்ட பெண்கள் இருப்பாங்களே, சில பேர் கெட்ட பெண்களோட சகவாசம் வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா மொதல் ஆளா அவங்க தான் இவங்களை மாட்டி விட்டு போயிடுவாங்க. நான் உலகத்திலே நல்ல பெண், இவன் தான் மோசம். ஊர் யார் சொல்றதை கேட்கும்? ஆம்பளை சொல்றதை கேட்காது. பெண் சொல்றதா லைட்டா நீலி கண்ணீர் வடிச்சா போதும், வேணும்னு அழுதுட்டா போதும், உடனே உலகத்திலே இவங்களுக்கு தான் பாசம் ஒத்துக்கிட்டு வர மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு போய் என்ன பண்ணுவாங்க, பின்னாடி நிற்பாங்க. நீ கவனிச்சிருக்கோம்ல, ரோட்ல நம்ம விழுந்தோம்னு வச்சுக்கிறேன் ஒரு பையன் வரமாட்டாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை லைட்டா போ, பார்த்து பார்த்து பார்த்து, அது மட்டுமே மனுஷன், நாங்களும் மனுஷன் தானே அப்படிலாம் நினைக்க மாட்டோம். அப்படி இறங்குறது அந்த ஆசை இருக்குல்ல, அந்த பெண் மோகம் இருக்குல்ல, அப்படி செய்கிறது. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கரெக்டாக கதவு கிட்ட வர்றாங்க, சட்டை கிளிப்படுது, இவர் உள்ள நுழைஞ்சோன்னே அப்படியே அந்த அம்மா உல்டா மாத்துது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் என்ன தவறா வந்து அழைச்சாரு, அவர் தான் பலவந்தப்படுத்த முயற்சி செஞ்சாரு, அவருக்கு என்ன தண்டனை அப்படின்னது உல்டாவை பேசின உடனே அவர் சட்டை பின்னாடி கிழிஞ்சிருக்கிற பார்த்துட்டார். அவர் புத்திசாலித்தனமான உள்ளவர். கூட ஒருத்தர் இருக்கிறார், அவர் கூட அவருடைய வீட்டை சார்ந்த ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் பார்த்துட்டு அழகா சொல்றாரு, சட்டை முன்னாடி கிழிஞ்சிருந்தா யூசுப் மீது குற்றம், சட்டை பின்னாடி கிழிஞ்சிருந்தா இந்த அம்மா மீது குற்றம். ஏன்? இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பலவந்தப்படுத்த முயற்சி இருந்தா முன் பக்கம் தானே முயற்சி இருப்பாங்க. அப்ப பலவந்தப்படுத்தும் போது பெண்கள் என்ன பண்ணுவாங்க? முகத்தில் அடிக்கிறது, நகத்தை வச்சு கீறது, சட்டையை கிழிக்கிறது முன்னாடி தான் இருக்கும். அப்ப முன்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை கிழிஞ்சிருந்தா தப்பு செஞ்சது யாரு? யூசுப். அவர் பலவந்தப்படுத்திருக்கிறார் அர்த்தம். பின்னாடி கிழிஞ்சிருந்தா அவர் ஓடி இருக்கிறாரு, இந்த அம்மா பலவந்தப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பண்றாரு. அவர் கூட வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் சொன்ன உடனே அவர் அழகா புரிஞ்சுட்டு சொல்றாரு, யூசுஃபே இந்த விஷயத்தை நீ கண்டுக்காத, மறந்துரு அப்படிங்கிறார். தன்னுடைய தான் எடுத்து வளர்த்த பிள்ளைகிட்ட என்ன பண்றாங்க, இதை நீ கண்டுக்காத, மறந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பார்த்து சொல்றாரு, பெண்களாகிய உங்களுடைய சூழ்ச்சி இருக்குது, இருக்கிறதுலே ஆகத்துல மிகப்பெரிய படு பயங்கரமான சூழ்ச்சியை செஞ்சுட்டீங்க, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்க. அவர் சொல்றார், அல்லாஹ்விடத்துல நீ செஞ்ச தவறுக்கு என்னது பாவ மன்னிப்பு கேட்டுக்க அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த விஷயத்தை லூஸ்ல விட்டுட்டு போறார். செய்தி பரவிருச்சு. எப்பயுமே நல்லதை விட கெட்டதானே பரவும். நல்லதை சொல்லணும்னு வச்சுங்களேன், நம்மளை தாண்டி வேற எங்கேயுமே போகாது. நாம தான் கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்கணும். கெட்டதை லைட்டாக சின்னதாக ஒரு ஒத்த வரையும் ஒரு மூச்சு மட்டும் விட்டு பாருங்க, உலகம் ஃபுல்லாக சுற்றி நமக்கே வேற மாதிரி வந்துடும். நம்ம என்ன பண்ணுவோம், வேட்டி சட்டையை போட்டு அனுப்பிச்சு விட்டா அது எல்லாம் ஊரெல்லாம் சுற்றிட்டு ஜீன்ஸ் பேண்டோட நம்ம பக்கத்துல வந்து நிற்கும். அப்படி என்ன பண்ணுவாங்க, கெட்டது உலகம் முழுமைக்கும் பரவிவிடும். செய்தி ஃபுல்லாக ஊர் முழுக்க பரவுது. அந்த ஊரில் உள்ள பெண்கள்லாம் பேசிக்கிறாங்க, அமைச்சருடைய மனைவி எப்படிப்பட்டவர் தெரியுமா? தான் எடுத்து வளர்த்த பிள்ளை யூசுஃபே அடைய முயற்சிட்டா, எவ்வளோ மோசமான ஆள் பத்தியா அப்படின்னு என்ன பண்ணுறாங்க மக்கள் எல்லாம் அந்த அம்மாவுக்கு எதிராக பேசுகிறாங்க. உடனே அந்த அம்மா பார்க்குது, என்னைய தப்பாக சொல்கிறீங்க, யாரெல்லாம் தப்பாக சொன்னாலும் அவங்க எல்லாத்தையும் அழைச்சி வீட்டுக்கு விருந்து வைக்குது அந்த அம்மா. அந்த அம்மா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? தான் செஞ்ச தவற நியாயப்படுத்துறது. சில பேர் சொல்லுவாங்களா, நான் மட்டுமா தப்பு செஞ்சேன், இந்த மாதிரி இவனு தான் தப்பு செஞ்சா அடுத்த மாட்டி விட்டுருவான். அவன் பேசாமல் ஒளிஞ்சு மறந்து தப்பு செஞ்சுட்டு இருப்பான். இவன் திடீர்னு பீடி சிகரெட் குடிக்கும்போது மாட்டியிருப்பான். என்னைய அவனை பிடிச்ச உடனே என்ன என்னைய மட்டும் வந்தா இவன் இருந்தாலும் பீடி சிகரெட் குடிச்சிட்டு இருக்கான்னு மட்டும் பண்ணுவான், ஈஸியாக மாட்டி விட்டுருவான். இல்லை அது மாதிரி என்னது இந்த அம்மா சொல்லுது, எல்லாத்தையும் அழைச்சிட்டோம், எல்லாரும் கூப்பிட்டு வச்சு விருந்து கையை கொடுத்து கத்தியும் கையில் கொடுக்குது. கையில் உணவுப் பொருள், அது மாமிசமா பழமான்னு தெரியல, உணவுப் பொருளை கொடுத்துறாங்க. கையில் எல்லா பெண்களும் கத்தி. இந்த அம்மா சொல்லுது, யூசுப் அலைஹிஸ்ஸலாமா இந்த சபையை கடந்து நீ போ அப்படிங்குது. சபையை கடந்து எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, கையில் இருக்க கத்தி வைத்திருந்தது கூட தெரியாமல் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகில் மயங்கி அவர்கள் தங்கள் கைகளை அறுத்து கொண்டார்கள். குர்ஆன் வசனம். எவ்வளோ அழகா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் யார் ரசிக்குது? மூஞ்சி நிறைய மீசை இருக்கு, மீசை முடியெல்லாம் வாய்க்குள்ள போகுது. சாப்பாட்டை மீசை திங்கிதா வாய் திங்கிதானே தெரிய மாட்டேங்குது. முகமெல்லாம் தாடி மீசையும் பார்த்தா கரடி புத்துக்குள்ள இருந்து கரடி வந்த மாதிரி ஒருத்தன் என்ன பண்றான், டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து இவர் தான் எனக்கு ஃபேவரட் ஆனா, இவர் தான் எனக்கு பிடிச்சார், இவர் தான் இவர் தான் நான் ரசிகன். கேவலம் இல்லையா? ஒரு காஃபிரை, ஒரு இணை கற்பிக்கக்கூடிய மனிதரை நேசிக்கிறது விரும்புறது என்பது ஒரு முஸ்லீம் பெண்மணிக்கு எப்படி தகும் தெரியல. ஆனா அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி எப்படி அழகா வர்ணிக்கிறான்னா, நடந்து போனான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அதை பார்த்த அழகுல மெய் மறந்துட்டு அவங்க சொன்ன சொல்லி என்ன தெரியுமா? அல்லாஹ் தூய்மையான, அந்த பெண்கள் எல்லாம் சொன்னாங்க, அல்லாஹ் தூய்மையானவன், இவர் ஒரு மனிதரே கிடையாது அப்படின்ட்டான். இவர் ஒரு மனிதரே கிடையாது, இவர் ஒரு மலக் அப்படிங்கிறாங்க. பார்க்காத ஆள் தானே, மலக்கு யாருமே பார்க்கல. அப்ப மலக்கு உயர்ந்தவர்களாம் நம்ம நினைப்போம்ல. அப்ப இவங்க பார்க்குறாங்க, தான் பார்த்த மனித சமூகம் யாருமே இல்லை, இவ்வளவு அழகா அப்படின்னு உடனே அம்மா தான் அந்த அம்மா சொல்லுது, இப்ப சொல்லுங்க என் மேல தப்பா, இவ்வளவு அழகா படைச்சா நான் பேசாம இருக்க முடியுமா, நான் செஞ்சது நியாயம் தானே அப்படின்னு என்ன பண்றாங்க, தான் செஞ்ச தவறை நியாயப்படுத்தி என்ன பண்றாங்க, அந்த பெண்களிடத்தில் என்ன பண்றாங்க சொல்றாங்க. இந்த வழக்கு என்னது விசாரணைக்காக கொண்டு வரும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, இவர் மட்டும் எனக்கு உடன்படலைன்னா இவரை சிறைச்சாலையில தள்ளிடுவேன். யாரை சொல்றாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்பயும் படலை. இப்ப என்ன சொல்றாங்க, இவர் மட்டும் எனக்கு உடன்படலைன்னா இவருக்கு சிறைதான் அப்படின்னு உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தை கையேந்தினார்கள். இந்த பெண்கள் என்னை அழைப்பதை விடவும் சிறையில் இருப்பதே மேல் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹ் அந்த பிரார்த்தனை கபூலாக்கி அவருடைய உள்ளத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தப்பு செய்யாதவர் என்று தெரிந்திருந்தும் கூட சிறையில் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மன்னருக்கு ஏற்படுத்தியது. அவர் என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீ சிறைக்கு போய் என்ன பண்றாங்க, சிறையில் இருந்துறார். நீண்ட காலம் என்னது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் இருக்கிறாங்க. சிறையில் இருக்கும்போது தன்னுடைய சிறை சக தோழர்களுக்கெல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ஏகத்துவத்தை எடுத்து சொல்றாங்க. அவங்க எல்லாம் சிலை வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க.
சிலை வணக்கம் சொல்லக்கூடியவங்க சொல்றாங்க, நீங்க படைச்சதை போய் வணங்கலாமா? சூரியனை சந்திரனை வணங்கலாமா? எல்லாவற்றையும் படைத்த ஏக இறைவனாகி அல்லாஹ்வை வணங்கக்கூடாதா என்று என்ன பண்றாங்க? சிறைச்சாலைக்கு போனதுக்கு பின்னாடி கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன் சக சிறை தோழர்கள் மீது என்னது நேசம் காட்டி அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வரணும் என்ன பண்றாங்க? அவர்களுக்கு பிரச்சாரம் செய்யும் பொழுதுதான் அவர்களை ஒருத்தர் கண்ட கனவை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. யூசுஃபே, நான் ஒரு கனவு கண்டேன் அப்படிங்கிறார். அந்த ரெண்டு தோழர்கள் பற்றி சொல்றாங்க. சொல்லுங்க, உங்க கனவை பற்றி சொல்லுங்க, அதற்குரிய விளக்கத்தை நான் சொல்றேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. நான் என்னுடைய தலையில ரொட்டியை வைத்துக்கிட்டு போற மாதிரி கனவு கண்டேன். அந்த ரொட்டி எல்லாம் என்னது பறவைகள் காகங்கள் கொத்தி கொத்தி தின்னுக்கிட்டு போகுது அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் வந்து பலரசம் பிழிவது போல கனவு கண்டேன் அப்படின்னு என்ன பண்றாரு இன்னொருத்தர் சொல்றாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்றாங்கன்னா விளக்கம் சொல்றாங்க. ஒருத்தர் மன்னருடைய அவையில இருப்பீங்க, மன்னருக்கு பலரசத்தை பிழிந்து கொடுக்கக்கூடியவராக மன்னருடைய அவையில் ஊழியராக என்ன பண்ணுவீங்க, ஒரு கண்ணியமான பொறுப்புல இருப்பீங்க அப்படின்றார். இன்னொருத்தருக்கு சிலுவை மரண தண்டனை வழங்கப்படும், அவர் சிலுவையில் அறையப்படுவார், அவருடைய தலையை காகங்கள்லாம் கொத்தி கொள்ளும். எதை குறித்து நீங்கள் கனவு கண்டீர்களோ அதை அல்லாஹ் எழுதிவிட்டான் அப்படிங்கிறார். அவன் என்ன அர்த்தம்? முடிஞ்சு போச்சு, விதியில உள்ளது என்று என்ன பண்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க சொல்லிடுறாங்க. இந்த ரெண்டு பேர் பின்னாடி என்ன பண்றாங்க விடுதலை செய்யப்படுறாங்க. விடுதலை செய்யப்பட்ட விடுதலை செய்யப்படும் போது அவர் சொல்றார், நீ விடுதலை செஞ்சதுக்கு பின்னாடி மன்னரை சந்திக்கும் போது என்னை பத்தி சொல்லு அப்படின்னு என்ன பண்றாரு சொல்லிடுறாரு. இவர்களும் விடுதலை ஆகி இந்த சிறை தோழர்கள் போயிடுறாங்க. சைத்தான் மரக்கடிக்க செஞ்சிடான். நீண்ட காலம் ஆயிடுச்சு, சிறையில நீண்ட காலம் திரும்ப இருக்கிறார், இவருக்கு ஞாபகமே வரல. அப்ப மன்னருக்கு ஒரு கனவு வருகிறது. மன்னருக்கு கனவு வரும்பொழுதுதான் மன்னர் தன்னுடைய கனவை குறித்து மக்களிடத்துல விளக்கம் கேட்கும் பொழுதுதான் இவருக்கு ஞாபகம் வருது. ஆஹா, நம்ம சிறையில் நம்ம கூட யூசுப்னு ஒருத்தர் இருந்தாரே, கனவுக்கு கரெக்டாக விளக்கம் சொன்னாரே, அது மாதிரி தானே நடந்துச்சு, இப்போ நாம என்னது மன்னருடைய அவையில் இருக்கும் தானே அப்படின்னு என்ன பண்றாரு இவர் மன்னர்கிட்ட போய் அந்த கனவை என்று சொல்லுங்க, அதற்குரிய விளக்கத்தை சொல்லக்கூடியவரிடமிருந்து நான் கேட்டு வந்து பெற்று தருகிறேன் என்று சொல்லும் பொழுது மன்னர் என்ன பண்றாங்க சரின்னு சொன்ன உடனே இவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோக்கி வருகிறார். அந்த கனவு என்ன என்பதை, அந்த விளக்கம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை சஹர் முடிவு ஐந்து எட்டு, இஃப்தாருடைய நேரம் ஆறு இருபத்தி எட்டு, ஃபஜருடைய இக்காமத்து ஐந்து இருபத்தி ஐந்து. ஃபித்ரா ஒரு நபருக்கு நூற்றி முப்பது ரூபா. பிறந்த குழந்தை முதல் எனது அனைத்து பிள்ளைகளுக்கும் ஃபித்ரா என்பது கடமை. ஏழைகளின் தர்மமாகவும் நோன்புகளில் நாம் செய்த தவறுகளுக்கு பரிகாரமாகவும் அல்லாஹ் தஆலா இந்த ஃபித்ராவை ஆக்குறான். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.